Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஒரப்பு சட்னி தாங்க அரைக்க போகிறேன். கார சட்னின்னு நீங்கள் எல்லாம் கார சட்னின்னு சொல்லுவாங்க, சில பேர் கார சட்னி சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் ஒரப்பு சட்னி சொல்லுவோம் இதை. இது வந்து பார்த்திங்கன்னா உரப்பாக தாங்க இருக்கும், அதாவது காரமாக தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா புளிச்ச மாவு தோசை, இட்லிக்கெல்லாம் செம சூப்பராக இருக்கும். சுட சுட இட்லியோட சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கோதுமை மாவு தோசை ஊற்றுவோம் தெரியுமா, ப்ளைனாக அந்த கோ வெறுசாக வெங்காயம்லாம் போடாமல் கோதுமை மாவு தோசை கரைச்சி ஊற்றுவோம்ல, அந்த தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இன்னும் சொல்ல போனால் இதை வந்துட்டு நல்லா தண்ணி சாதம் வச்சுக்கிட்டு இதை தொட்டு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். கூழ் இதுக்கெல்லாம் சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ஒரப்பு சட்னி செய்கிறதுக்கு அதிகமான எந்த பொருளுமே தேவையில்லைங்க. இந்த பாருங்கள், மிளகா, காஞ்ச மிளகா நீங்கள் வந்துட்டு அளவுக்கு தகுந்த மாதிரி எடுத்துங்க. இப்போ வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்துட்டு ஒரு ஏழு எட்டு மிளகா எடுத்திருக்கேன். அதே மாதிரி சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு பதிமூணு சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன். இதுக்கு சின்ன வெங்காயம் தான் போடணும். சின்ன வெங்காயம் போட்டால் தான் அந்த டேஸ்ட்டு வரும். புளி கொஞ்சமாக ஒரு கோழி குண்டு அளவு புளி, உப்பு, எவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருளை இவ்வளோ தான். இந்த சட்னியை அரைச்சிட்டு நம்ம வந்து கடுகு, க இது கருவேப்பிலை எல்லாம் நல்லெண்ணெயில் போட்டு நம்ம பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டு தாளித்து கொட்டணும். அப்போ தான் இது சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே சில பேர் கேட்பீங்க, பச்சையாக அரைக்கிறீங்களேங்க அது நல்லா இருக்குமா அப்படின்ட்டு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அரைச்சி பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்களே சொல்லுவீங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா நம்ம வெங்காயம் மிளகா எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா அரைச்சிடக்கூடாது. ஃபஸ்ட்டு இந்த மிளகாவை அரைச்சிடணும். இதில் வந்துட்டு நம்ம இந்த புளியும் போட்டுருவோம். புளி போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். இப்போ வந்து இந்த ஃபஸ்ட்டு இந்த காஞ்ச மிளகா போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துட்டு காஞ்ச மிளகா நல்லா அரைப்பட்டதுக்கு அப்புறமே தான் நம்ம வந்து இந்த சின்ன வெங்காயத்தை கடைசியாக வந்து அரைக்கணும். ஃபஸ்ட்டே சேர்த்து போட்டு நம்ம அரைச்சிட்டோம்னாக்கா அது வந்துட்டு அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. ஃபஸ்ட்டு இந்த மிளகாவை அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், மிளகாவை ஃபஸ்ட்டு நம்ம இது மாதிரி அரைச்சிக்கணும். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் இந்த மூணு ஊரில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த சட்னி தெரியாதவங்க இருக்க மாட்டாங்க. அந்த டேஸ்ட் என்னென்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ வந்து நம்ம இந்த வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயத்தை வந்துட்டு நீங்கள் இப்படி ரெண்டாக ரெண்டு ரெண்டு ரெண்டாக கூட கட் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா வந்துட்டு முழுசாக போட்டாக்கா சில இது டக்குன்னு அரைப்படாது. என்னங்க இப்படி பச்சையாக அரைக்கிறீங்களேங்க, அது வயிற்றுக்கு வந்துட்டு அல்சர் வந்துட போகுது அப்படிலாம் நினைக்காதீங்க. சூப்பராக இருக்கும், நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் இப்போ வந்துட்டு இதை அரைச்சிட்றேன். அவ்வளோதாங்க, அரைச்சாச்சு. இப்போ நம்ம தாளிக்க வேண்டியதுதான். சட்னி தாளிச்சிடலாம். இது பாருங்கள், நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். நல்லெண்ணெய் தான் ஊற்றணும் இதுக்கு. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு காரம் அந்தளவுக்கு தெரியாது. போதும். அடுத்து காயட்டும் எண்ணெய். கடுகு போட்டுடலாம். கடுகு வெடிக்கட்டும். நல்லா வெடிக்கணும் கடுகு. வெடிக்காமல் வந்து சட்னியை ஊற்றிட்டோம்னா கடுகு கசக்கும். நல்லா வெடிக்கட்டும் கடுகு. கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுங்க, போதும். இதில் வந்துட்டு எங்கள் அம்மா கட்டி பெருங்காயம் போடுவாங்க. அந்த கட்டி பெருங்காயம் அந்த சட்னியில் அப்படியே கிடக்கும். அது நல்லா பொரிஞ்சிரும் எண்ணெயில். அப்படியே சட்னியில் அப்படியே அந்த சட்னியில் அப்படியே இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பெருங்காயம் அப்படியே சாப்பிடும்போது. கருவேப்பிலை இப்போ வந்து சட்னியை ஊற்றிடலாம். அவ்வளோதான். இப்போ வந்துட்டு இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்லேயே அப்படியே வந்து கிண்டி விடலாம். அவ்வளோதான். நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். அந்த சூட்லேயே அப்படியே கிண்டி விட்டுடலாம். அவ்வளோதான். அப்படியே இறக்கிட வேண்டியதான். கொதிக்க வைக்கலாம் கூடாது, அப்படியே இறக்கிடுவோம். அவ்வளோதான். சட்னி தாளிச்சாச்சு. பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம கோதுமை தோசையோடு அந்த சட்னியை வச்சு சாப்பிட்லாம். கோதுமை தோசையும் ஊற்றியாச்சு. சட்னி, இந்த சட்னி சூப்பராக இருக்கும் இந்த கோதுமை தோசைக்கு. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருமையாக இருக்கும் இந்த சட்னி. என்னங்க பச்சையாக அரைச்சிருக்கீங்களே எப்படி இருக்குமோ அப்படின்னு நினைக்காதீங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். சூப்பராக இருக்கும். ஓகேங்க, நன்றிங்க.